கோவை இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி மேலாண்மை துறை முதுகலை சார்பாக தொழில் முனைவோர் மேம்பாட்டு கருத்தரங்கம், தொழில் முனைவு வாய்ப்புகள் குறித்து தொழிலதிபர்கள் மதிப்புரை. கோவை இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி மேலாண்மை துறை முதுகலை துறையின் தொழில் முனைவோர் கூட்டமைப்பு சார்பாக தொழில் முனைவோர் வளர்ச்சி கருத்தரங்கம் கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. மேலாண்மை துறை சார்ந்த மாணவர்களுக்கு புதிய தொழில் முனைவுகள் குறித்து தெரிந்து கொள்ளும் வகையில் நடைபெற்ற இதில் மேலாண்மை துறை சார்ந்த நவீன தொழில்நுட்பங்கள் குறித்து மாணவர்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்துஸ்தான் கல்வி குழுமங்களின் செயலர் சரஸ்வதி கண்ணையன் அறிவுறுத்தலின் பேரில் நடைபெற்ற நிகழ்ச்சியை மேலாண்மை துறை தலைவர் சுதாகர் ஒருங்கிணைத்தார். இதில் முன்னணி தொழில் நிறுவனங்களின் நிர்வாகிகள் ராம்குமார், தேவகுமார், நாகராஜன், அக்ஷய் பரக், செந்தில்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கிடையே உரையாற்றினர். அப்பொழுது இளம் தொழில் முனைவோர் சந்திக்கும் சவால்களை குறித்தும் அதனை எதிர்கொள்வது குறித்தும் பேசினர். தொடர்ந்து மாணவ மாணவிகளின் பல்வேறு சந்தேகங்களுக்கு விளக்கம் வழங்கப்பட்டது. இதில் மாணவ மாணவிகள் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
Very good morning to one and all. Hindustan மேலாண்மை துறையின் துறைத் தலைவர் சுதாகர் பேசுகிறேன். இன்று எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ஆண்டர்பிரினரியல் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த ப்ரோக்ராமை வந்து திரு S Ramkumar, Managing Director, Spectra Plast India Private Limited தொடங்கி வைத்தார். இரண்டாவது ஸ்பீக்கராக திரு என் தேவகுமார் நாகராஜன், CEO, intro பேக்டெக் இந்தியா பிரைவேட் லிமிடெட், அவர் இப்போ எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸோட பங்கேற்று வந்து அமர்ந்திருக்கின்றார். மதியம் mister Akshay Parekh, Managing Director, India Battery Services வரப்போகிறார். அதற்கப்புறம் டாக்டர் ஏ கே செந்தில்குமார் அவர்கள், ஃபவுண்டர், யூடர்ன் இண்டஸ்ட்ரியிலிருந்து வராங்க. இந்த ப்ரோக்ராம் ஆனது வந்து எம்பிஏ ஸ்டூடெண்ட் தொழில் முனைவோருக்கான இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்னென்ன, அவங்க எப்படி தயார்படுத்தி கொள்ளணும் அப்படிங்கிற அதனால் அதுக்கு உண்டான ப்ரோக்ராம் இது. இதில் பார்த்தீங்கன்னா இவங்க காலையில் ரெண்டு பேர் பேசினாங்க. அவங்க சொன்ன விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எம்எஸ்எம்இ செக்டரில் நிறைய கேப்ஸ் இருக்குது in terms of technology introduction. அதுக்கு வந்து இது சரியான ஆட்கள் இல்லாதனால அது கரெக்டாக போய் சேரலை. அதனால் எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸ் அதுக்கு தயார்படுத்தி கொண்டால் அவர்களோட எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும் என்று கூறியிருக்கிறார்கள். ஸோ இந்த ப்ரோக்ராம் வந்து ஸ்டூடெண்ட் கம்யூனிட்டிக்கு ஒரு நல்ல ப்ரோக்ராமாக அமையும் என்று நம்புகிறோம். நன்றி.
வணக்கம். தேவகுமார் நாகராஜன், இன்ட்ரோ பேக்டெக் இந்தியா பிரைவேட் லிமிடெடுடைய நிறுவனம், சின்னவடம்பட்டி இண்டஸ்ட்ரியல் அசோசியேஷனுடைய பிரசிடென்ட். நாங்கள் வந்து பார்த்தோம்னா எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரீஸ்க்கு இப்போ இருக்கக்கூடிய மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்னால என்ன தொழில் வாய்ப்புகளை இங்கே பெருக்க முடியும், ரெண்டாவது நம்மளுடைய எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரி வந்து பார்த்தோம்னு சொன்னால் என்ன மேஜராக டிஃபிகல்ட்டான ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது சிறு மற்றும் குறு நிறுவனங்களுக்கு வந்து போதிய அளவுக்கான இந்த சிஆர்எம் அண்ட் இஆர்பி சிஸ்டம்னு சொல்லக்கூடிய சேல்ஸ் எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், அதே போல் எப்படி அட்மினிஸ்ட்ரேஷனை கொண்டு போகலாம் அப்படிங்கிற சாஃப்ட்வேர்ஸ்லாம் பெரிய அளவில் இல்லை. இப்போ அந்த பெரிய அளவில் இல்லாத ஒரு விஷயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து $1 ட்ரில்லியன் வந்து நம்முடைய இதை பெருக்கணும், தொழிலை பெருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அதுக்கு கார்ப்பரேட் நிறுவனங்கள் மட்டும் முடியாது, நம்மளுடைய எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரி மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணோம்னா அதோடைய பெருக்கம் பெரிய அளவில் இருக்கும். அதுக்கு இப்போ நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய கோயம்புத்தூருக்கு நிறைய தனி கவனம் செலுத்துறாரு. அப்படி இருக்கும்போது அதில் ஒரு பார்ட்டாக வந்து தொழில்நுட்பத்துறை அமைச்சர் டாக்டர் பழனிவேல் தியாகராஜன் சார் வந்து பார்த்தோம்னா ஒரு 10 கோடி ரூபா வந்து இந்த தொழில்நுட்ப வளர்ச்சிக்காக, ஏஐ தொழில்நுட்ப வளர்ச்சி மற்றும் மற்ற விஷயங்களுக்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காரு. அதை வந்து எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரிக்கு எப்படி நம்ம செயல்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ இந்துஸ்தான் காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் வந்து இந்த மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸ் ஒரு சிறப்பான செயல்பட்டு இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜோஹோவோட சேர்ந்து சிஆர்எம் ஆக்டிவிட்டிஸ் வந்து சிறு நிறுவனங்களுக்கு கொடுத்து அதை எப்படி அந்த நிறுவனத்தினுடைய வளர்ச்சியை பெருக்க முடியும், அந்த நிறுவனம் வந்து எந்த அளவுக்கு அடுத்த 3 ஆண்டுகளில் அவங்களுடைய டர்ன் ஓவர்னு சொல்லக்கூடிய விற்று முதலை எந்த அளவுக்கு அதிகமாக கிரியேட் பண்ண முடியுங்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகளை உருவாக்கியிருக்காங்க. அப்போ அந்த விஷயத்தை வந்து இப்போ இவங்க எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரி தமிழ்நாடு அரசாங்கமானது இந்த மாதிரி கல்லூரிகளுக்கு அந்த பணத்தினுடைய விஷயங்களை அலாட் பண்ணி அந்த ஃபண்டு மூலியமா சிறு நிறுவனங்கள், இப்போ 3 பேர்ல இருந்து 5 பேர் வேலை பார்க்கக்கூடியவங்க, அப்புறம் 5 பேர்ல இருந்து 20 பேர் வேலை பார்க்கக்கூடிய அளவுல இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு எப்படி வந்து ஒரு சின்ன சின்ன சாஃப்ட்வேர்ஸை கொடுத்து அந்த சாஃப்ட்வேர் மூலியமா அந்த நிறுவனத்தினுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்றது, அவங்களுடைய சேல்ஸ் எப்படி இன்க்ரீஸ் பண்றது, அவங்களுடைய தேவையற்ற செலவினங்களை எப்படி குறைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு கோஆர்டினேஷன் பண்ணி தாராளமாக செய்யறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு திட்டம். இன்னைக்கு வந்து இந்த ஒரு செஷனை பொறுத்த வரைக்கும் Hindustan college and arts and சயின்ஸை நான் பாராட்டணும், அப்புறம் இதனுடைய டைரக்டர் மிஸ்டர் சுதாகர் அவரை பாராட்டணும் அப்படின்னு சொன்னா, இப்போ படிக்கக்கூடிய இந்த எம்பிஏ படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளியில போன உடனே அவங்க ஒரு நல்ல ஒரு ஆண்டர்பிரினராக டெவலப் ஆகிறதுக்கு தேவையான மாதிரி ஒரு வெளியில இருக்கக்கூடிய ஒரு ஸ்கில்டாக இருக்கக்கூடிய ஒரு என்டர்பிரினர்ஸை கொண்டு வந்து இங்கே பேச வச்சு அந்த நிறுவனங்களுக்கே இவங்க இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸை வந்து ஒரு இன்டர்ன்ஷிப் எடுக்க வச்சு அந்த இன்டர்ன்ஷிப் முடிஞ்சோடனே அவங்களுக்கு வேலை வாய்ப்பு பெருக்கிறது. அப்போ எல்லாத்தையுமே கவர்மெண்டால இன்னைக்கு அவங்களுக்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்க முடியாது. அப்போ எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரி செழிப்பா இருந்துச்சுன்னா வேலை வாய்ப்பு சிறப்பா இருக்கும். அப்போ ஒரு கார்பரேட் நிறுவனங்கள்ல மட்டுமே எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸை கொண்டு போய் நகர்த்தணும்னு இல்லாம சிறு மற்றும் குறு நிறுவனங்கள்ல எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸ் போனா அந்த குறு மற்றும் நிறுவனங்கள்ல எவ்வளவு அளவுக்கு லாபத்தை உயர்த்த முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்துஸ்தான் காலேஜ் வந்து ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஏற்பாடு பண்ணியிருக்கு. இதை வந்து ஒரு பெரிய விஷயமா நம்ம எடுத்துட்டு போய் தமிழக அளவுல இதை கொண்டு போய் சேர்த்தணும்னு சொன்னோம்னா இது ஒரு சிறந்த ஒரு முன்னேற்றமா இருக்கும். சின்ன நிறுவனங்கள்னு சொல்லக்கூடிய எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரியினுடைய வளர்ச்சியும் அதுல கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்பு எண்ணற்றதா இருக்கும். அப்போ சமுதாயத்துல நமக்கு இருக்கக்கூடிய வேலையின்மை அடியோடு அற்று போறதுக்கு இது ஒரு வாய்ப்பா இருக்கும். ஸோ டெக்னாலஜி வளர வளர, ஏஐ தொழில்நுட்பம் வளர வளர வேலை வாய்ப்புகள் உயருமே ஒழிய குறையாதுங்கிறதுக்கு இந்த செஷன் வந்து ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா இருக்கு. ஸோ அதுக்காக இந்த நம்ம இந்துஸ்தான் மேனேஜ்மெண்ட்டுக்கும் இந்துஸ்தான்ல இருக்கக்கூடிய ஸ்டாஃப் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எங்களுடைய சிஐஐ சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.